கிட்டத்தட்ட automobile, engineering, textile, real estate, construction எல்லா துறைகளிலையும் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டு பல லட்சம் தொழிலாளர்கள் வந்து வேலை இழந்திருக்கிறாங்கன்றது அரசாங்கமே சொல்லக்கூடிய புள்ளி விவரம். இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு மத்திய அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்பது நெருக்கடி தீர்ப்பதற்கு உதவாது, மேலும் நெருக்கடியை அதிகமாகக்கூடிய ஒரு ஆபத்து தான் இருக்கு. உதாரணமா கடந்த காலத்துல மத்திய அரசாங்கம் மேற்கொண்ட பண மதிப்பு நீக்க நடவடிக்கையும் ஜிஎஸ்டி வரி திட்டமும் கடுமையான பாதிப்பு உருவாக்கிச்சு. குறிப்பாக தமிழ்நாட்டில் கோவை ஒட்டுமொத்த நெருக்கடி குஜராத் உட்பட இருக்கு. அப்ப இந்த நெருக்கடியை மீள்வதற்கு முக்கியமான காரணம் பொருளாதார நிபுணர்கள் சொல்வது என்பது மக்கள் மத்தியில் டிமாண்ட் இல்லை, வாங்கும் சக்தி இல்லை அப்படின்னு சொன்னா, ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, மத்திய அரசாங்கம் 1,45,000 கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை கொடுத்தாங்க. 10% வந்து கார்பரேட் டாக்ஸ் வந்து குறைச்சாங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வந்து சலுகை அளிச்சிருக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு சலுகை அளிச்சிருக்கிறாங்க. அதாவது மக்கள் மத்தியில டிமாண்ட் இல்லை, வாங்க சக்தி இல்லைன்னு சொன்னா ஒரு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் பொது செலவினத்தை அதிகப்படுத்தி மக்கள் மத்தியில பணப்புழக்கம் வாங்கு சக்தியை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக மேலும் கார்பரேட் கம்பெனி 1,45,000 கோடி, எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு இதன் மூலம் வந்து நெருக்கடி தீர்க்க முடியாது என்பதுதான் தொடர்ந்து உங்களுக்கு பாருங்க, திடீர்னு வந்து அந்த 1,45,000 கோடி திட்டம் சொன்னா மாநில அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய பண மதிப்புக்கு நடவடிக்கையோ ஜிஎஸ்டி வரி தட்டையும் முழுக்க முழுக்க ஆதரிக்கிறாங்க. நான் கவனத்துக்கு கொண்டு வரும்போது கடந்த செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி கோவாவில் ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய 37வது கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு மாநில அமைச்சர் ஜெயக்குமார் போயிட்டு வந்தார். நிறைய குறைச்சிட்டாங்க, குறைச்சா ஒன்றும் குறைக்கல. ஆகவே இவங்க மாநில சட்டமன்றத்தில் கடந்த ஆண்டு உங்களுக்கு நீங்க மறந்திருக்க முடியாது, தொழிலமைச்சர் NC Sampath அவர்கள் மாநில சட்டமன்றத்தில் வச்ச அறிக்கையில ஜிஎஸ்டி வரி திட்டத்தால தமிழ்நாட்டில் 50,000 சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்ட 5 லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு he has gone on record. இன்னும் அந்த நெருக்கடி என்பது தொடர்ந்து உருவாக்கி இருக்கு. அதை முழுக்க முழுக்க அதிமுக அதை வந்து மாநில அரசாங்கம் ஆதரிக்கிறாங்க. அடுத்தது இன்னைக்கு வந்திருக்க செய்தி பார்த்திருப்பீங்க, சில எழுத்தாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள், ஆளுமைகள்லாம் வந்து மோடிக்கு 49 பேர் கடிதம் எழுதினாங்க. இந்த கும்பல் கொலை என்பது ஏற்கத்தக்கதல்ல, அரசை விமர்சிச்சாலே அது ஒரு குற்றம்னு பார்க்கக்கூடாது, மத்திய அரசாங்கம் தலையிடணும், கும்பல் கொலையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆடூர் கோபாலகிருஷ்ணன், மணிரத்னம், ரேவதி உள்ளிட்டு ஒரு ஷியாம் பணிகர், பெரிய பெரிய இந்த டைரக்டர் மற்றவங்களாம் 49 பேர் கடிதம் அனுப்புனாங்க. இதில் வந்து பீகாரில் போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுத்து, மேஜிஸ்ட்ரேட் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க 49 பேரில் வந்து செடிஷன், தேச துரோக வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து மேஜிஸ்ட்ரேட்டோட ஆர்டர்னு சொன்னாலும் மத்திய அரசாங்கத்தினுடைய அப்ரோச் அதுதான். பிரதமரையோ மத்திய அரசு யாரையும் விமர்சிச்சா அவங்க வந்து அர்பன் நக்சல் சொல்லுவாங்க அல்லது தேச துரோக வழக்கு போடுவாங்க. அப்படிப்பட்டது வந்து கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அந்த அந்த அத்தகைய வழக்கை வந்து வாபஸ் வாங்கணுன்றதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இப்போ நேற்று மாநில அமைச்சர் பிஜேபி தலைவர்களை சென்னையில பிஜேபி அலுவலகத்தை சந்திச்சு விக்கிரவாண்டி நாங்குநேரி தொகுதியில் எங்கள் வேட்பாளர் ஆதரித்து நீங்கள் பிரச்சாரம் செய்யணும்னு சொல்லி அமைச்சர் ஜெயக்குமார் கேட்டுக்கொண்டதை அவர் பிஜேபி உடைய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆமா கண்டிப்பா நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அதிமுக பிஜேபி கூட்டு இந்த தேர்தலில் இருக்கு. நான் என்ன சொல்ல விரும்புறேன், இப்படி இவங்களுக்கு வந்து தேர்தலில் கூட்டம்ன்றதால மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த நடவடிக்கையும் மக்களை பாதிப்புடைய பிரச்சனை எதிர்க்கிறது கிடையாது, ஆட்சேபிக்கிறது தவறுன்னு சொல்றது கிடையாது. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி ஹிந்தி தான் சொல்லி உள்துறை அமைச்சர் அறிவிச்சார். தமிழ்நாடே கண்டிச்ச பிறகு அவர் வந்து நான் அந்த கருத்தை சொல்லலைன்னார். ஆனா அப்பவும் மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை தொடரும் சொன்னாரே ஒழிய மத்திய அரசு உள்துறை அமைச்சர் வந்து ஹிந்தி தான் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொன்னது வந்து அவர் வந்து கண்டிக்கல. அதே மாதிரி சமீபத்தில் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பகவத்கீதையை நாங்கள் வந்து பாடமாக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி. அடையமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரைம் யூனிவர்சிட்டி ஒன்று அண்ணா பல்கலைக்கழகம். அதுல திடீர்னு உங்களுக்கு வந்து அறிவிச்சு அப்ப கண்டனம் வந்த உடனே இல்லை இல்லை அது ஆப்ஷன் தான், யாரும் கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு எடுபிடி அரசாக மாநில அரசாங்கம் செயல்படுவது என்பது மாநில மக்களுடைய உரிமைகள் பறிப்பு, மாநில மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகுது. ஆகவே இந்த பின்னணியில தான் இந்த ரெண்டு தொகுதியிலும் ஆளும் அதிமுக பாடம் கற்பிக்கக்கூடிய அடிப்படையில் இந்த இரண்டு தொகுதி வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவரை வெற்றி செய்து ஆளும் அதிமுக பாடம் கற்பிக்க வேண்டும் சொல்றோம். குறிப்பா இந்த தொகுதிக்கு உட்பட்டு உங்களுக்கு தெரியும், விக்கிரவாண்டிக்குள்ள முண்டிப்பாக்கத்துல சுகர் மில் இருக்கு. 56 கோடி ரூபாய் வந்து அந்த மில்லை சார்ந்திருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகளுக்கு பாக்கி இருக்கு. அநேகமாக முண்டியம்பாக்கம் ஃபேக்டரின்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய பெரும்பகுதி ஒரு அர்பன் இது ரூரல் தான், எக்ஸப்ட் விக்கிரவாண்டி டவுன் பஞ்சாயத்து. இதுல வந்து ஒரு இதுதான் இன்னும் ரெகுலர் இது வரலன்னு நினைக்கிறேன். இந்த 56 கோடி ரூபாய் பாக்கி இருக்குன்னு சொன்னா விவசாயிகள் வந்து என்பது மோசமா நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த பின்னணியில தான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த 2 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக ஆதரிக்கிறோம். கொள்கையை எதிர்த்து ஒரு மாற்றுக் கொள்கை முன் வச்சு நாங்கள் வந்து வரக்கூடிய 16ஆம் தேதி அக்டோபர் 16ஆம் தேதி தமிழ்நாடு இந்தியா முழுவதும் நடக்க இடதுசாரி கட்சிகளுடைய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். இப்போ மாற்றுக் கொள்கைன்னா உதாரணமா நீங்க மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற டிராஃப்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, மத்திய அரசாங்கத்தினுடைய நகல் கல்விக் கொள்கை, அது இன்னும் சட்டமாகல. அடுத்த பாராளுமன்ற கூட்டம் வரணும், அதுல சட்டமாக்கணும், சட்டமாக்க பிற்பாடு தான் வந்து அமலுக்கு வரும். குறைவாக மாணவர்கள் இருந்தால் அந்த அரசு பள்ளிகளை மூடிடும் சொல்லி அந்த கல்விக் கொள்கை சொல்லுது. இவங்க 3400 அரசு பள்ளிகளை பட்டியலிட்டு மூடுறதுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதே கல்விக் கொள்கையில என்ன சொல்லப்படுதுன்னா 3 வயதிலிருந்து 18 வயது வரையில் தரமான கட்டாய இலவச கல்வி அளிப்போம். நான் என்ன கேட்க விரும்புறேன், அரசு பள்ளிகளை மூடிட்டா இலவச கல்வி எப்படி அளிக்க முடியும்? ஆனா இதுவே பக்கத்துல கேரளாவில் 2016 பினராயி விஜயன் தலைமையில அங்கே மாநிலத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அமைந்த பிறகு கடந்த 3 வருஷமாக அரசு பள்ளிகளை பாதுகாப்பது சர்வதேச தரத்தை உயர்த்துவது முடிவெடுத்த பிறகு கடந்த 3 வருஷத்தில் மட்டும் 5,10,000 மாணவர்கள் தனியார் பள்ளியிலிருந்து அரசு பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க. இல்லாத இடங்கள்ல தொண்டு நிறுவனங்கள் ஆசிரியர்கள் வந்து கொடுக்கலாம். இது சம்பந்தமாக உங்களுக்கு வந்து அந்த சரத்தில் இருக்கக்கூடிய பல விஷயம் அமலாக்கி இருக்கு, அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் எதிர்த்து இடதுசாரி கட்சிகள் வரக்கூடிய 16ஆம் தேதி நாடு முழுவதும் நடக்கக்கூடிய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையொட்டி தமிழ்நாட்டிலும் எல்லா இடங்கள்லையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சிபிஐ சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறதா உங்களுக்கு சந்திப்பில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய, நாங்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு கட்சியுடைய தேர்தல் செலவுக்கு அப்படி திமுக உதவி செய்வது உதவி செஞ்சாங்க. அது தவறாக நாங்கள் பார்க்கல. அந்த செலவு என்னன்றது நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த 10 கோடி கணக்கு கொடுத்துருக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போட போறாங்க. It's not a secret. அந்த அடிப்படையில் இப்ப நீங்க வந்து எங்க பார்ட்டி நீங்க மற்ற கட்சிகள் மாதிரி வந்து தேர்தல் செலவு பூரா எங்களால் ஈடுகட்ட முடியும். அப்படி இருக்கிற போது ஒரு கூட்டணி கட்சியின் அடிப்படையில் அவங்க வந்து கொடுத்தாங்க, ஆன்லைன்ல இது பண்ணாங்க, ஆன்லைன்ல நாங்கள் செலவு கட்சிகளுக்கு செலவு பண்ணோம். எலெக்ஷன் கமிஷன் கணக்கு கொடுத்துருக்கோம். எலெக்ஷன் வெப்சைட்ல வந்து போட போறாங்க, எல்லாருக்கும் தெரியும். கொள்கையை எதிர்த்து ஒரு மாற்றுக் கொள்கை முன் வச்சு நாங்கள் வந்து வரக்கூடிய 16ஆம் தேதி அக்டோபர் 16ஆம் தேதி தமிழ்நாடு இந்தியா முழுவதும் நடக்க இடதுசாரி கட்சிகளுடைய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். இப்போ மாற்றுக் கொள்கைன்னா உதாரணமா நீங்க மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற டிராஃப்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, மத்திய அரசாங்கத்தினுடைய நகல் கல்விக் கொள்கை, அது இன்னும் சட்டமாகல. அடுத்த பாராளுமன்ற கூட்டம் வரணும், அதுல சட்டமாக்கணும், சட்டமாக்க பிற்பாடு தான் வந்து அமலுக்கு வரும்.